இந்த உலகில் நேர்மையாக இருப்பது தவறு அல்ல. மக்கள் உங்களை பயன்படுத்துவாங்க, ஏமாற்றுவாங்க, உங்க உழைப்பின் முழு பலனையும் வேறோ ஒருவன் எடுத்துக்கொள்வான். இப்ப கேள்வி இதுதான், நீங்க முழு வாழ்வும் அப்படியே பயன்படுத்தப்பட விரும்புகிறீங்களா? இல்லையா உங்கள் மூளை வலுப்படுத்தி ஆழமாக சிந்தித்து ஒரு நுட்பமானவும் புத்திசாலியாகவும் மாற விரும்புகிறீங்களா? இந்த உலகில் மதிப்பு, வெற்றி, பணம் வேண்டும் என்றால் பாவத்தை கைவிட்டு நுட்பமாக இருங்கள். ஏனெனில் நுட்பம் இனி ஒரு திறன் மட்டுமல்ல, அது தேவையாகிவிட்டது. இன்று நான் உங்களுக்காக 12 தங்கச் சட்டங்கள் சொல்லப் போகிறேன். அவை உங்க சிந்தனை, நடத்தை, வாழ்வை முழுமையாக மாற்றிவிடும். இந்த விதிகள் பழைய சக்தி கொண்டவை, ராஜாக்கள், போராளிகள், தலைவர்களை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தியது. கவனமாக கேளுங்கள். உங்களை ஒரு புத்திசாலி, வலிமையான, உறுதியான தனிப்பட்டவராக மாற்ற தயாராகுங்கள். சட்டம் 1. உங்கள் பலவீனத்தை காட்டு. இந்த உலகில் ஒவ்வொருவரும் முகத்தில் புன்னகை வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் அந்த புன்னகையின் பின்னணியில் நல்ல நோக்கம் இருக்காது. நீங்க உங்கள் வலியை எல்லாருக்கும் சொல்லினால் பெரும்பாலும் மக்கள் கேள்விப்பட்டுக் கொள்வாங்க, ஆனாலும் உணர்வதில்லை. சிலர் உங்க துன்பத்தை ஆயுதமாக்கி நேரம் வந்தோடே அதை பயன்படுத்தி உங்களை கீழே தள்ளுவாங்க. நினைவில் வைக்க, உலகம் உங்களின் அன்புக்கு அவசியமில்லை. அதற்கு வெளிப்புறத்தில் ஒரு பலவீனமான மனிதன் மட்டும் வேண்டும். அதற்கு அழுத்தம் இழுத்து பயனெடுக்கலாம். அதனால் உங்கள் பலவீனத்தை மறைக்க வேண்டாம். அதை கவனியுங்கள், அதை உங்கள் வலிமையாக மாற்றுங்கள். அது உங்களை வலுவாக்கும் ஒரு தீயாக இருக்கட்டும், வேறு ஒருவரின் கையில் இருக்கும் மின்சாரம் அல்ல. உங்கள் எல்லா விஷயங்களையும் எல்லாருக்கும் சொல்லாதீர்கள். உங்கள் எல்லா வலிகளை எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனெனில் மக்கள் எங்கு அழுத்தத்தை கொடுக்கலாம் என்பதை தெரிந்து கொண்டதும் அந்த இடத்திலேயே உங்களை அழுத்துவாங்க. வலிமையாக இருக்கிறதன் அர்த்தம் காட்சிப்படுத்துவது அல்ல, அது ஒரு முக்கியமான பாதுகாப்பு. சட்டம் 2. சரியான வார்த்தையை சரியான நேரத்தில் பயன்படுத்துங்கள். இல்லையெனில் யாரும் உங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த உலகில் வார்த்தைகள் வெறும் பேச்சுதான் அல்ல, அவை வாள் போலவே. நீங்கள் சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பயன்படுத்தாவிட்டால் மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள், உங்களை கிண்டலிடுவார்கள், உங்களை எப்போதும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். உலகை கட்டுப்படுத்தும் மக்கள் தங்களை மூளை கொண்டு விளையாடுவார்கள் வார்த்தைகளால். பெரிய தலைவர்கள், வணிகர்கள் மற்றும் வெற்றியாளர்கள் எப்பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என அறிவார்கள். நீங்கள் வெறுமனே பேச்சு செய்ய இருந்தால் மக்கள் உங்களை குறையாக கருதுவார்கள். ஆனால் நீங்கள் குறைவாக பேசுவீர்கள், சிந்தித்து பேசுவீர்கள் மற்றும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எடை இருக்கும். அப்பொழுது மக்கள் உங்களை மதிப்பார்கள். உலகில் வெல்ல வேண்டுமானால் உங்கள் வார்த்தைகளை ஆயுதமாக்குங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து பேசுங்கள். வலிமையான உச்சரிப்பில் பேசுங்கள். எதிர்காரி உங்கள் வார்த்தையை எடுக்க முடியாத வகையில் பேசுங்கள்.
வார்த்தைகள் தான் அந்த ஜாது. அதனால் உலகம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சட்டம் 3, உங்களை மதியுங்கள், இல்லையெனில் உலகம் உங்களை குப்பையைப் போல கருதும். நீங்கள் உங்களை மதிக்காவிட்டால் உலகம் உங்களை காலடி பாதையாக கருதி ஒவ்வொருவரும் தங்கள் சலிப்பான காலணிகளை உங்களின் மீது துடைத்து செல்லும். மக்கள் உங்களின் நல்ல தன்மையை, உங்களின் உழைப்பை, உங்களின் பெரிய இதயத்தை கவனிப்பதில்லை. நீங்கள் தங்களை பலவீனமாக காட்டினால், மற்றவர்களுக்கு உங்கள் மதிப்பை குறைத்தால், மக்கள் உங்களை குப்பை போல கருதி புறக்கணிப்பார்கள். உலகின் மிகப்பெரிய உண்மை இதுதான். உங்கள் மதிப்பு உங்களிருந்து துவங்கும். நீங்கள் உங்களை குறைத்து கொண்டால் மக்கள் உங்களை கீழே தள்ளுவார்கள். அதனால் உலகத்தை புறக்கணியுங்கள். முதலில் உங்களை மதியுங்கள். உங்கள் சொந்த எண்ணங்கள், உங்கள் முடிவுகளில் உறுதியாக இருங்கள். உங்களை அடிமைப்படுத்த விரும்பும் மக்களின் முன் தலைகுனியாதீர்கள். இந்த உலகில் உயிர் வாழ்கிறவர்கள்தான் தங்களின் மதிப்பை முதலில் வைக்கும் மக்கள்தான். சட்டம் 4, எதிர்மறை கேள்விகளுக்கு நுட்பமாக பதில் சொல்லுங்கள். கோபத்துடன் கூச்சலிட வேண்டாம். யாரோ உங்களை கிண்டல் அடிக்கும் போது உங்களை கோபப்படுத்தும் கேள்விகள் கேட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? கோபத்தில் வெறுக்கிறீர்களா? கூச்சலிடுகிறீர்களா? ஆமாம் என்றால் உங்கள் விளையாட்டு முடிந்தது. ஏனெனில் கோபத்தில் நீங்கள் சிந்திக்கும் சக்தியை இழக்கிறீர்கள். அப்போதுதான் எதிரி உங்களை வெல்லும். உண்மையான நுட்பம் கோபத்துக்கு பதில் சொல்லுவதில் இல்லை, விளையாட்டை திருப்புவதில் உள்ளது. உலகின் பெரிய தலைவர்கள், பெரிய வணிகர்கள் மற்றும் வெற்றியாளர்கள் எதிர்மறை கேள்விகளுக்கு எப்பொழுதும் கோபப்பட மாட்டார்கள். புற்சிரிப்புடன் பதில் தருவார்கள். அப்படிப்பட்ட பதில்கள் எதிரி மீண்டும் கேட்க முடியாத நிலைக்கு கொண்டு செல்கின்றன. ஷாரூக் கானின் பேட்டி பாருங்கள். எவ்வளவு கிண்டலான கேள்விகள் வந்தாலும் அவர் எப்போதும் புத்திசாலி பதில்கள் தருவார். கோபத்தில் பதில் சொல்பவர்கள் தோல்வியடைகிறார்கள். ஆனாலும் மூளையால் விளையாடுவோர் உலகத்தை ஆட்சி செய்கிறார்கள். சட்டம் 5, எந்த நோக்கமின்றியும் யாரும் உங்க நண்பர் அல்ல. இந்த உண்மையை விரைவில் புரிந்து கொள்வது நல்லது. நீங்கள் யாரும் உங்களை நோக்கமின்றி ஆதரிப்பார்கள் என்று நினைத்தால் அது தவறு. இந்த உலகில் இலவசமாக யாரும் யாரையும் சார்ந்திருக்க மாட்டார்கள். ஒவ்வொருவரும் தங்களின் பயனுக்காக உங்களுடன் இணைக்கப்படுவார்கள். அவர்கள் தேவையை முடித்ததும் உங்களை அப்படியே விட்டுவிட்டு போய்விடுவார்கள். மக்கள் உங்க நலத்தை விரும்புவார்கள் என்று நினைக்காதீர்கள். உங்கள் நண்பர், உறவினர் உங்களை ஏதாவது காரணமின்றி ஆதரிப்பார் என்று நினைக்காதீர்கள். நோக்கமின்றி இந்த உலகம் இயங்காது. உங்களிடம் பணம், அதிகாரம் இருந்தால்தான் மக்கள் உங்களை மதிப்பார்கள். ஆனால் நீங்கள் காலியாயிருந்தால் அதே மக்கள் உங்களை மறுப்பார்கள். புத்திசாலித்தனமா இருக்க வேண்டுமானால் இந்த விளையாட்டை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வேலை எடுக்க வேண்டுமானால் அவருக்கு அவருடைய பயன் காட்டுங்கள். நோக்கமின்றி யாரும் உங்களுடன் இருக்க மாட்டார்கள். நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் உலகம் நோக்கமுள்ள நண்பர்களால் மட்டுமே இயங்கும். ரூல் நம்பர் 6, பொறுமை இல்லாம நீங்கள் அழிந்து போக வேண்டியதுதான். விரைவு வேலை செய்கிறது உங்களை மூழ்கவிடும். உங்களுக்கு பொறுமை இல்லை எனில் கீழே விழுவீர்கள். புரிஞ்சுக்கோங்க, உலகின் பெரிய வீரர்கள், பெரிய வணிகர்கள், பெரிய படைப்பாளிகள் எல்லாம் சரியான நேரத்தை காத்திருக்கிறார்கள் தங்களுடைய விளையாட்டை ஆடுவதற்கு. ஆனால் நீங்க என்ன செய்யறீங்க?
எல்லாமே வேகத்துல, உடனடி முடிவுகள், உடனடி வெற்றி. அந்த வேகத்துல தான் நீங்க வாழ்க்கை முழுக்க பின்தள்ளப்படுவீங்க. உலகம் நெஞ்சில் புத்திசாலிகளாலே நிறைந்திருக்கிறது. அவங்க உங்களை கவனிக்க வைக்கும், விரைவில் முடிவு எடுக்க வைக்கும். நீங்க அவ்வாறு விரைவில் தவறு பண்ணினா நஷ்டம் உறுதி. புத்திசாலி என்பது பொறுமை வைப்பதுதான், எல்லாமே சரியான நேரத்தில் ஆடுறதுதான், உலகத்தை தங்களுடைய விதிகளில் நடப்பதுதான் கற்றுக்கொள்ள வேண்டும். வேகத்தில் முடிவெடுப்பவர்கள் எப்போதும் தோற்று போவார்கள். ரூல் நம்பர் 7, பைத்தியக்கார மாதிரி பேசாதீங்க. முதலில் சிந்திங்க, பிறகு பேசுங்க. யாரும் சிந்திக்காம பேசுவதை நிறுத்தி கொள்ளவில்லை என்றால் இந்த உலகம் உங்களை அப்படியே விழுங்கிவிடும். புத்திசாலி என்பது பேசுறதுல மட்டுமில்ல, சரியான நேரத்துல சரியான வார்த்தை பேசுறது தான். எந்த பற்றி பேசணும்னா முதல்ல அதை புரிந்து கொள்ளுங்க. எதிர்பார்ப்பு யாருடைய என்பதை பிடிக்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க என்று அறிந்து பிறகு பேசணும். பெரிய தலைவர்கள், பெரிய வணிகர்கள் பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொறுமை இருக்கும். ஏனில்ல அவங்க அப்படியே பேசுவதில்லை, சிந்தித்து பேசுவார்கள். நீங்கள் பயனற்ற பேச்சு பண்ணி உங்கள் மதிப்பை குறைத்துக் கொண்டிருப்பீர்கள். உங்கள் வாய்தான் உங்கள் மிகப்பெரிய ஆயுதம். அதை கட்டுப்படுத்தாவிட்டால் அது உங்கள் மிகப்பெரிய எதிரியும் ஆகலாம். பேசுவதற்கு முன் சிந்தியுங்கள், அதுதான் நிலைத்திருக்க உதவும். ரூல் நம்பர் 8, கண்களில் கண்களை நேராக பார்த்து பேசுங்க. இல்லையெனில் பலவீனமாக நினைக்கப்படுவீர்கள். யாரோடோ பேசும்போது அவர்களின் கண்களில் நேராக அழுத்தமா பார்க்க முடியாவிட்டால் அவர்கள் உங்களை பலவீனமாக நினைக்கும். உங்கள் கண் தொடர்புதான் எதிர்காலம் உங்களுக்கு எவ்வளவு மதிப்பளிக்கிறதோ தீர்மானிக்கும். கண்களில் கண்களை வைத்து பேசினால் எதிர்பார்ப்பாளர் உங்களை எளிதில் இலகுவாக்க முடியாது. ஆனால் நீங்கள் பார்வையை கீழே தூக்கி அலைவரிசையாக பார்த்தால் எதிர்காலம் புரிந்து கொள்வது நீங்கள் உங்கள் சொற்பொழிவில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீர்கள். அதனால் அவர் உங்களை ஒடுக்கி பிடிக்கும். வணிகராயினும் குத்துச்சண்டையாளராயினும் எல்லோரும் கண் தொடர்பின் மூலம் தங்களின் சக்தியை காட்டுகிறார்கள். அதனால் அடுத்த முறையும் பேசும்போது கண்களுக்கு கண்களை நேராக பாருங்கள். நீங்கள் எளிதானவன் அல்ல என்று காட்டுங்கள். நம்பர் 9, நீங்கள் நல்லவர், நேர்மையானவர், யாரையும் தவறாக நடத்தாமல் இருந்தாலும் அதனால் உலகம் உங்களை விட்டுவிடாது. நேர்மையான மரக்கன்று முதலில் வெட்டப்படுதலும் நேர்மையான நபர் அதிகம் ஏமாற்றப்படுதலும் உண்மை. உங்களுக்கு பயம், சந்தேகம் அல்லது அதிகமான சுத்தமான தன்மை இருந்தால் உலகம் உங்களை நண்டு போல சாப்பிடும். பின்னர் நீங்கள் மட்டும் வருத்தமோடு இருந்து கொள்வீர்கள். அதனால் நினைவில் வையுங்கள், உலகம் உங்கள் உண்மையை பார்க்காது, உங்கள் படிமத்தை பார்க்கிறது. மக்கள் உங்களை இலகுவாக்கினால், உடைக்க முயன்றால் அவர்களுக்கு உணர்த்துங்கள், நீங்கள் பொம்மை அல்ல, நீங்கள் தீயாயிருக்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் தவறானவர்கள் முன் வந்தால் அவர்களுக்கு உங்கள் சக்தியை காட்டுங்கள். அவர்கள் உங்களை பலவீனமாக நினைக்கக்கூடாது. இல்லையெனில் ஒரு நாள் நீங்கள் உங்களையே வெறுக்க நேரிடும். ஏன் நீங்கள் உங்கள் சக்தியை வெளிப்படுத்தவில்லை என்று.
ரூல் நம்பர் 10, உங்கள் எல்லைகளை நீங்களே நிர்ணயிக்காதீர்கள். இல்லையெனில் நீங்கள் அங்கேயே நிற்கும். நீங்கள் உங்கள் மனதில் நான் இதைவிட அதிகம் செய்ய முடியாது என்று நினைத்தால் அதைவிட அதிகம் செய்ய முடியாது. உலகில் பெரியவர்கள் எல்லாம் தங்கள் எல்லைகளை கடந்துவிட்டனர். தங்களை சவால் செய்தனர், தங்களுடன் போராடினர், ஒவ்வொரு முறையும் தங்கள் வரம்புகளை தள்ளி புறப்பட்டனர். உங்கள் எல்லைகளுக்கு புறம் செல்லும் போது வளர்ச்சி ஆரம்பிக்கிறது. அங்கேதான் உண்மையான சக்தி உருவாகிறது. உங்களை பயப்படுத்தும் கடினமாக தோன்றும் விஷயங்கள்தான் உங்களை மிக சக்தி வாய்ந்தவராக்கும். நீங்கள் அதிலிருந்து ஓடுவதற்கு பதிலாக எதிர்கொள்ள வேண்டும். நினைவில் வையுங்கள், உங்கள் எல்லைகளை உடைக்கவும், இல்லையெனில் உலகம் உங்களை ஒரு கட்டுப்பட்ட பெட்டியில் அடைகிறது. அங்கேயே நீங்கள் சிதறிப் போகிறீர்கள்.
ரூல் நம்பர் 11, உங்கள் கதையை நீங்களே எழுதுங்கள். இல்லையெனில் வேறு ஒருவர் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதிவிடுவார். இந்த உலகத்தில் நீங்களே உங்கள் முடிவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் மற்றவர்கள் உங்களுக்கு பதிலாக முடிவுகளை எடுக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை வேறு ஒருவருக்கு கொடுத்தால் அவர்கள் உங்களை நீங்கள் செல்ல விரும்பாத பாதையில் இழுத்துச் சென்று விடுவார்கள். உங்கள் கதை உங்கள் விருப்பத்துடன் எழுதப்படுவதாக இருக்க வேண்டும். அதனால் உங்கள் வாழ்க்கையை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன செய்ய வேண்டும் என்பதையும் என்ன ஆக வேண்டும் என்பதையும் நீங்களே தீர்மானியுங்கள். இல்லையெனில் ஒரு நாள் நீங்கள் மற்றவர்களின் திட்டத்தின் ஓர் பகுதியானபடி இருக்கிறீர்கள். உங்கள் தனித்துவம் மறைந்து போகும். உலகின் அனைத்து தலைவர்களும் தங்கள் கதையை தாங்களே எழுதியுள்ளனர். ரூல் நம்பர் 12, மதியற்ற மற்றும் இலக்கற்றவர்களிடமிருந்து தூரமாக இருங்கள். இல்லையெனில் நீங்களும் அழிந்து போகிறீர்கள். இலக்கு இல்லாத, கனவு இல்லாத, பொறுப்பில்லாதவருடன் நீங்கள் சேர்ந்திருந்தால் நீங்கள் உங்கள் கனவுகளுக்கான பாதையை தானே தோண்டிக் கொண்டிருப்பீர்கள். இந்த உலகம் உங்களை அப்படியே குதிரைகளோடு செல்லும் பாதையில் தள்ளிவிடும். நீங்கள் சிங்கங்களின் கூட்டத்தில் இருந்தால் வேட்டை பிடிக்க கற்றுக்கொள்வீர்கள். ஆனால் கழுதைகளோடு இருந்தால் மட்டுமே அடிக்கப்படுவீர்கள். அதனால் உங்களோடு முன்னேற விரும்பும் தங்களின் கனவுகளுக்காக தீவிரமானவர்களோடு இருப்பது நல்லது. உங்கள் கூட்டம் உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். அதனால யோசித்து சரியானவர்களோடு இருங்கள். இல்லையெனில் இந்த உலகம் உங்களையும் அழித்துவிடும், உங்களுக்கு தெரியாமலே. இப்போ ஒரு கடைசி ஆனா மிகவும் முக்கியமாக ஒரு விஷயம். நீங்க இன்னும் எல்லா முடிவுகளையும் இதயம் மட்டும் வைத்து எடுக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த உலகம் உங்களை பயன்படுத்திவிட்டு மறக்குமே, அதையும் நீங்க கூட உணரமாட்டீங்க. இந்த உலகில் அதிகமான மோசடியா ஏற்படுவது இதயம் மிகவும் சுத்தமான பேருக்குதான். மக்கள் காதல், நட்பு, உணர்வுகளுக்காக நடிப்பார்கள். அவர்களின் வேலை முடிந்ததும் உங்களை அப்படியே மறந்து போயிடுவார்கள், ஒருபோதும் இருந்ததில்லை போல. நினைவில் வையுங்கள், இந்த உலகம் உணர்வுகளால் இல்ல, புத்திசாலித்தனத்தாலே இயங்குது. அதனால் அடுத்த முறை யாரோட ட்ரஸ்ட் பண்ணும்போது அல்லது யாருக்கு உதவும்போது உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க.
இந்த மனிதன் என் நல்ல மனசு பயன்படுத்திக் கொண்டிருக்கோமா? இதயம் பெரியவங்க இருக்கணும், அது நல்லது. ஆனா அது விடக்கூட பெரியதா ஞானம் இருக்கணும். இல்லன்னா மக்கள் எப்போதும் உங்களை மயக்கும். ஒரு நாள் நீங்களே உங்கள் மீது நம்பிக்கை இழக்கலாம். உண்மையான ஞானம் இதுதான். மனிதநேயம் இதயத்தில் வையுங்கள். ஆனா எல்லா முடிவுகளும் சிந்தித்து புத்திசாலித்தனத்தாலே எடுக்கணும். சரி சொல்லுங்க, நீங்க தயார்தானா உங்கள் சிந்தனையை கூர்மையாக்கி ஒரு புதிய லெவலில் வாழ? ஆம்னா கீழே கமெண்டில் எழுதுங்க, நான் ஞானியாக தயார். இந்த 12 பொன் விதிகளை கேட்பதால மட்டும் போதாது, அவைகளை உங்கள் சிந்தனை, பழக்கம், வாழ்வு முறை ஒருங்கிணைப்பாக்குங்க. இந்த உலகத்தில் குழந்தை போல இல்ல, மாஸ்டர் மைண்ட் போல வாழ முயற்சிக்குங்க. ஏனெனில் இப்போதைய காலத்தில் சாமர்த்தியம் ஒரு ஸ்கில் மட்டும் இல்ல, அது ஒரு அவசியமான நிலை. இந்த வீடியோ உங்களுக்கு புதிய சிந்தனை கொடுத்தா அல்லது ஒரு புதிய திசை காட்டினா, தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்குள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மனசை கூர்மையாக்க, கவனத்தை கூர்மையாக்க, சிந்தனையை அடுத்த படிக்கு கொண்டு போகத்தான். உங்கள் மீது உழைப்பதை தொடருங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு மாபெரும் மனமாற்றத்துடன் சந்திப்போம்.